ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். நூல். கண்டு கண்டு நீ விண்ட யாவுமே காணுவாய் முப்பாழென காவியேறிய அண்டர்கோனிடம் காணுவாய் முப்பாலையே. காவியேறிய அண்டர்கோனிடம் காணுவாய் முப்பாலையே. வேதமும் உயிர்கள் மெய்ப்பால் விளைவு முத்தொழில்கள் எல்லாம். எல்லோருக்கும் நமஸ்காரம். ஒரு மொழியாம் குருமொழி மெய்ப்பால் அறிந்தால் ஒரு கோடி நூல்களுக்கும் பொருளாகும் அன்றோ. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு, இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள், ஏடான கலைமகள், கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. தங்கள் தரிசனையில் நேராக தீர்க்கமாக கண்டவர்களின் அமுதனாவில் நின்று அமுதனாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல். அமுதனாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல். அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி நமது குருபெருமான் அவர்கள் வேதம் ஆசான் திருமேனியாக பரிசுத்த ஆவியாக அந்த வேத திருமேனியில் என்றென்றைக்கும் அவர்கள் எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய். அப்போ அந்த திருமேனி வேதம் ஆசான் திருமேனி அது எல்லா காலங்களுக்கும் அவர்கள் அந்த பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம், அந்த வேதமாகிய அவதாரம் பூண்டு அவர்கள் என்றென்றைக்கும் அந்த வேத திருமேனியில், அந்த திருமறையாகிய அந்த திருமேனியில் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம் புகும் தெய்வமாய் அவர்கள் எப்பவும் அந்த பொன்னரங்க தேவாலயத்தில், அந்த விண்ணுலகத்தில், அந்த கைலாயத்தில், அந்த பரமண்டலத்தில், அந்த வைகுண்டத்தில், அந்த மக மெஹராஜில் அவர்கள் எப்பவும் அந்த சைவ திருமேனியில் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த தெய்வ திருமேனியாகிய திருமறையிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம். ஏன்னா இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அழியாதது உயிராக இருக்கிறது. அப்போது அதை தான் நம்ம முத சிறப்பாகவே பார்த்தது, அவர்களுடைய அந்த மௌனதாரை அழியாதது. அப்போது அந்த உயிராக அவர்களுடைய மௌனதாரை நமக்கு உயிராக இருக்கிறது. அப்போது அது வேத வாசகமாக, அதனால தான் அது என்றும் அழியாத, அது என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகமாக அதனுடைய சிறப்புகள் இப்படியெல்லாம் அது மிளிர்ந்து கொண்டே அது வளர்ந்து கொண்டே இருக்கின்றன அல்லவா. அப்போ அதிலிருந்து அந்த என்றும் அழியாதது அந்த இறைவனுடைய அருள் வர்ஷிப்பு ஒன்றுதான், மற்றது அனைத்தும் அழிந்து போயிடும். அப்போ இன்றைக்கு அந்த வகையில் இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குரலிருந்து ஒரு திருவாக்கியம் எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியத்தில் அற்புதமாக அழிவது எது அழியாதது எது என்பதை மீண்டும் ஸ்பஷ்டமாக நமக்கு தெய்வம் அவங்க அற்புதமான அருள் வர்ஷிப்பாக இங்கே நமக்கு திருவருட்குரல் முன்னூற்றி பதினைந்தாவது திருவாக்கியம், திருவாக்கியம் எண் முன்னூற்றி பதினஞ்சு, பக்கம் எண் இரநூத்தி அறுபத்தி எட்டு, பழைய அச்சுநூல் பக்கம் எண் இரநூத்தி அறுபத்தி எட்டு, திருவாக்கியம் எண் முன்னூற்றி பதினஞ்சில் அற்புதமாக நமக்கு இந்த அருள் வர்ஷிப்பினை இந்த என்றும் அழியாத வேதவாசகம் அது என்னவாக இருக்கிறது, அந்த வேதவாசகத்தின் மாறியதன் நாமத்தை அற்புதமாக எடுத்து கொடுத்து அழியாதது எது அழிவது எது என்பதை தெளிவாக நமக்கு எடுத்து வேதமாமறைகளில் சொல்லி தான் வச்சுருக்காங்க அல்லவா. அதை என்ன என்பதை படித்து தரிசனம் செய்யலாம்.
பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் சாதிகளின் கர்த்தாவே. திருவாக்கியம் எண் முன்னூற்றி பதினைந்து, பக்கம் எண் இருநூத்தி அறுபத்தி எட்டு, பழைய அச்சு நூல். யமன்பதி கடந்து வீரக்குன்றேரி, யமன்பதி கடந்து வீரக்குன்றேரி நித்திய அழியா. அந்த அழியாதது என்ன என்பதை முதல்லையே சொல்லிட்டாங்க. அதனுடைய செயலை தான் பேசி வர்றாங்க. அது யமன்பதி கடந்து வீரக்குன்றேரி நித்திய அழியா வாழ்வில் வாழ வைப்பது அறிவு. அறிவு, மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அன்றைக்கே திருவள்ளுவர் நாயனார் தங்களுடைய வேத மாமறையாகிய திருக்குறளில் எழுதி வச்சுட்டாங்க. அப்போது அந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ காண்பது என்றால் நமக்கு தெரிஞ்சது இந்த கண் கொண்டு பார்ப்பது தான் தெரியும். ஆனால் அது ஐம்பொறிகளும் பஞ்சபுலன்களும் அதை அனுபவிக்கக்கூடிய பொருளாக இருக்கு. ஒரு புலன் மட்டும் கிடையாது, ஒரு பொறி மட்டும் கிடையாது, ஐந்தும் அல்லவா? அது கேட்டு பார்த்தல், அது சொல்லி பார்த்தல், அது சுவைத்து பார்த்தல், அது ருசித்து பார்த்தல், அது உணர்ந்து பார்த்தல், இவ்வளவு பார்வை இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்சது என்னது? இந்த கண் கொண்டு காண்பது தான் பொதுவாக தெரிஞ்சது, பொதுவாக. ஆனால் அது மட்டும் அல்ல அல்லவா? அப்போ இங்கே அற்புதமாக இங்கே அழியாதது என்ன என்பதை சொல்லிட்டாங்க. அது வீரக்குன்றேரி நித்திய அழியா வாழ்வு. அப்போ இப்பேற்பட்ட வாழ்வு ஒன்று இருக்குதுங்க. அந்த வாழ்வுல இன்னைக்கு தெய்வம் அவங்க நம்மளை வாழ வச்சிருக்காங்க வேதத்தின் மூலமாக. அந்த வாழ்வு வேதம். அப்போ வாழ்வனைத்தும் தந்து எனது குலமுழுதும் தனையாண்டு வளர்வித்து வரும் தருமதுரையே வல்லாள் என்று நமக்கு தோத்திர பாடல் கொடுக்குறாங்க. ஞான அகவல்ல வருது அல்லவா? ம் அப்போ வாழ்வு அனைத்தும் தந்து. அப்போ நம்ம இதுக்கு என்ன நினச்சிக்கிட்டோம்னா உலக வாழ்க்கையை தான் நினச்சிக்கிட்டோம். உலக வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கிறது, அது அது ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அது அல்ல, இது எல்லாமே மெய்வாழ்வில். அப்போது இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோருக்கும் அந்த யமன் பதி கடந்து வாழுகின்ற அந்த அழியாத வாழ்வை நமது தெய்வம் அவர்கள் இனாமாக நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். பாடெல்லாம் அவர்களுடையது, பலன் மட்டும் நமக்கு. ஆனால் அவர்களுக்கு அவர்கள் இதை பெற்றது என்ன ஒரு பாடு.
துறவரம் மேற்கொண்டு கடும் தவம் செய்து இந்த வாழ்வினை அவர்கள் பெற்றார்கள். நமக்கு அப்படியா எடுத்து வச்சிருக்காங்க? இல்லையே. இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். அப்போ தான் பட்ட கஷ்டமாக இதை எண்ணி பார்ப்பவர்களுக்கு இந்த மெஞ்ஞானம் மிக எளிதாக லபிக்கும் என்று அவர்களுடைய உத்தரவு இருக்கு அல்லவா, இதே திருவருட்குறள்ல. அப்போ இங்கே நமக்கு கொடுக்குறாங்க, யமன்பதி கடந்து வீரக்குன்றேறி நித்திய அழியா வாழ்வில் வாழ வைப்பது அறிவு. அப்போ அந்த அழியாத வாழ்வுங்க, அந்த வாழ்வுல வாழ வைப்பது அறிவு. அறிவு. அப்போ எது அறிவு? நம்மகிட்ட இருக்குன்னு நினச்சிக்கிறோம். என்கிட்ட இல்லைங்க, எனக்கெல்லாம் அறிவே இல்லை. நீங்கள் நல்லா என்னை திட்டலாம், அறிவே இல்லாதவன் யாருன்னா நான் தான். ஏன்னா என்கிட்ட அறிவு கிடையாது. அப்போ அறிவு யார்கிட்ட இருக்கு? நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது. அதை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அப்போ ஆறறிவு உடல் எடுத்தோம். அப்போ அந்த ஆறாவது அறிவுக்கு பேரு தான் அறிவு. ஐந்தறிவு தான் இருக்குது. அதை தான் சொல்லிட்டாங்க, ஆறறிவு உடல் எடுத்து ஐயறிவு நுகர்ச்சி தான் என்கிட்ட இருக்குது. இன்னும் ஐயறிவு நுகர்ச்சி கூட இல்லை, இன்னும் கம்மியாக தான் இருக்குது என்னுடைய செயல்பாடுகள் பார்த்தோம்னா. அப்போ இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். இப்போ தன்னைத்தானே சந்தித்தல், தன் குற்றம் பார்த்தல், தன்னையே தண்டித்துக் கொள்வது என்றெல்லாம் நமக்கு அந்த முதல் மந்திரமாக எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா. இப்படி நான் என்னையே நான் பார்க்கிறேன். அப்போ என்கிட்ட இருப்பது அந்த ஐயறிவு நுகர்ச்சி தான் இருக்குது. ஆறாவது அறிவு இருக்குதா? இல்லை. அப்போ ஆறாவது அறிவு எது? இறை சொரூபம். நமது தெய்வம் அவர்கள், மெஞ்ஞான மகத்துக்கள், அந்த ஆதி பிதாவாக வந்த நமது தெய்வம் அவர்கள் அதை திருவருட்குரல், இதே திருவருட்குரல் அறுபதாவது திருவாக்கியத்தில் வெளியாக்கிட்டாங்க. வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது, மூணுமே இருக்கிறது. நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த மூணும் தனித்தனின்னு நினச்சிக்கிட்டேன். அதுதான் இல்லை. அதுக்கு இரநூத்தி ஐம்பத்தி எட்டாவது திருவாக்கியம் வந்து உதவி செஞ்சது. எப்படின்னா, நம்முடைய மீட்புக்கு தலையாகிய முறையான வணக்கம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம், இம்மூன்றும் மந்திரஸ்திரம். பாருங்க, மந்திரஸ்திரம் என்னன்னா அந்த மூன்றும், அந்த முறையான வணக்கம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம், இது மூன்றும் மந்திரஸ்திரம். அப்போ இந்த ஃபார்முலாவை இங்கே ஆப்ரேட் பண்ணி பார்க்குறப்ப அது வேதம்தான் அறிவு, அறிவுதான் சூக்கும தேகம். இது எப்பேற்பட்ட நிலை! அப்போ சூக்கும தேகம் நம்ம உடம்புல இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட எங்கே இருக்குது? என்கிட்ட இல்லைங்க. என்னுடைய புரிதலில் என்கிட்ட இல்லை. என்கிட்ட இருப்பது என்னுடைய மாமிச துர்நாற்ற தேகம்தான் என்னிடம் இருக்கிறது.
அப்போ இதில் சூக்கும தேகம் எங்கே இருக்குது? என்கிட்ட இல்லை. இதுதான் நான் தெளிந்த உண்மை, நான் கண்டுகொண்ட நான் அறிந்த உண்மை என்ன என்றால் என்னிடம் இல்லை, அது இறைவனிடத்தில் இருக்கிறது, அது வேதத்தில் இருக்கிறது, அது வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இப்போ வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது. ஆகவே அவற்றை உனக்கு விளக்கித்தர பாரவான்களும் வருவார்கள் என்பது நிச்சயம். இது நமக்கு திருவருட்பொருள் அறுபதாவது திருவாக்கியம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் கொடுக்குறாங்க. அடுத்து திருமெஞ்ஞான குரல் வந்து நிற்கிது. அது என்ன சொல்லுது அந்த வேத நூல்? ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு. பாருங்க, ஆறாவது அறிவு என்றால் என்ன என்றால் ஆகம துலக்க அறிவு. ஆகமம், அது ஆகமம், அது வேதம் அல்லவா? அப்போ அது அல்லவா அறிவு? அப்போ அந்த அறிவானது நமக்கு திருவேதமாக, அப்ப அந்த அறிவே தூள திருமேனி தாங்கி வந்து என்றைக்கும் இருக்கக்கூடிய அறிவாக இன்றைக்கு அவர்கள் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி நான் அந்த அறிவினை, ஆறாவது அறிவினை தரிசனை செய்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அடுத்து மெய்வழி நூலில் கொடுக்குறாங்க வாசகம். பகரறிய வேத மொழி அறிவும் ஏறும். அங்கே என்ன இருக்கு அறிவு? மீண்டும் திருவேதம், அது திருமொழி. பகரறிய வேதமொழி அறிவும் ஏறும். அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் நமது தெய்வம் அவர்கள் வேதமாக அந்த விஞ்ஞான மகத்துக்கள், அந்த ஆதி பிதா, அந்த இறை சுரூபம் ம் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நம்ம இதெல்லாம் வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த அறிவினை அந்த அறி அழியா வாழ்வில் வாழ வைப்பது அறிவு. அப்போ அந்த வேதம் அல்லவா அழியாதது, அதல்லவா அந்த அழியாத வாழ்வில் நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது, இப்பவும் வாழ வைத்து கொண்டிருக்கிறதே அல்லவா? இப்படி நான் அதை தரிசனை செய்கிறேன். அப்போ அது வீரக்குன்றேறி, அது யமன்பதி கடந்து வீரக்குன்றேறி விளங்க வந்தவன் தூங்க குழிக்குள்ளே பேடித்தனத்தை வைத்து கொண்டு என்றெல்லாம் நமக்கு பிரசங்க பகுதியில் முழக்கிறாங்க. இப்போ வீரம், அப்போ ஆசீர்வாத திருவாக்கியத்தில் நமக்கு அந்த வீரம், உன் பயத்தை எல்லாத்தையும் பிடுங்கி எறிந்துவிட்டு வீரத்தை அவர்கள் உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள். இந்த உலகத்தில் உன்னுடைய இந்த மண்ணுலக போக போக்கியங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் பயம் தருவதாகவே தான் இருக்கும். அதனால் உன் உள்ளம் பயத்தின் உருவாகவே ஆகிவிட்டது. உண்மையான குருபிரானை சார்ந்து நின்று அவர்களின் திருநோக்கிற்கு நின்றால் அவர்கள் அந்த பயத்தை பீத்தெறிந்துவிட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள். அதனால் நீ மரண பயத்தை கடக்கின்றவன் ஆகின்றாய். பாருங்க, அப்ப அந்த வீரத்தை நிரப்புறாங்க, பயத்தை பீத்தெறிந்து விட்டு. இந்த பயத்தை இந்த மாசை சங்காரம் செய்து அந்த நித்தியனோடைய சுகித்திருக்கும் பரமானந்தத்தில் உன் மனதை ஏற்றுமே, அந்த நித்திய விளக்கத்தில் உன்னை புகுத்தி மகிழ வைக்குமே, அதுதான் நிஜமான அறம். பாருங்க, அப்ப அந்த மகிழ்ச்சிகரமான அந்த வாழ்வு அந்த நித்திய விளக்கத்தில் புகுத்தி. நித்திய உடம்பு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க உடம்புன்னு சொல்லலை, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க மாமிச தேகம்னு சொல்லலை, நித்திய விளக்கத்தில் புகுத்தி மகிழ வைக்குமே, அதுதான் நிஜமான அறம் என்று எப்பேற்பட்ட வாசகங்கள் நமக்கு எவ்வளவு நேராக எடுத்து உரைத்திருக்காங்க. அறம் செய்தல் திருவருட்குறள் இருநூத்தி நான்காவது திருவாக்கியம் அல்லவா? ஆக இப்படியெல்லாம் அந்த வீரம். அப்போ அன்றைக்கு அந்த தாசில்தார் அண்ணாவுக்கு எப்போ வீரம் வந்தது? அந்த பாடலை படித்ததும் அவருக்கு அன்றைக்கு வீரம் பிறந்தது. இப்போ நமக்கும் இப்போ வீரத்தை கொடுத்துருக்காங்களே, அந்த பாடல் வரிகள், அந்த வேத வாசகங்களை படிக்கிறப்ப அந்த வீரம் வருதே அல்லவா, அந்த வீரத்தை நிரப்பி வச்சிருக்காங்க அல்லவா நம்முடைய நினைவுல. ஆக இப்படி அந்த வீரமாக இருக்குது, அது குன்றாக இருக்கிறது. அப்போ அது குன்று. அப்போ இது நம்ம எங்கே வேதத்தின் சிறப்பாக தரிசனம் செய்திருக்கிறோம் என்றால் ஐவனத்தளிரில் கொடுக்குறாங்க. அப்போ நடந்தறியா பெருங்காட்டில் நல்வழி ஈது என வியந்து நயந்து காட்டி விடிந்ததென நமது முகம் தன்னை நோக்கி விளம்புகின்ற வேத குன்றை தொடர்ந்து. அப்ப என்ன குன்று? வேதக்குன்று. விளம்புகின்ற வேதக்குன்றை தொடர்ந்திருந்து நோக்கும் கால் தொல்புவியும் வானும் கொள்ளா. அப்போ அந்த வீரக்குன்று, அந்த வீரமாகிய குன்று, அது வேதக்குன்றாக இருக்குதுங்க. அது செஞ்சொன் மறைமலை சஞ்சீவி நீ எனக்கு ஆகும் ஆகென. அந்த குன்று என்றால் மலை அல்லவா? இப்படி அந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக, அந்த முருகப்பெருமானாக, தமிழ் கடவுளாக நமது தெய்வம் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? ம் அப்போ அது மறை மலை பிளந்து வகை தரும் வாளென. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த ஒவ்வொரு வாசகங்களும் அது வேதத்தின் சிறப்பாக நமக்கு வைத்து அந்த வாழ்வினை இப்படி நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். இந்த வாழ்வினை நான் வேதத்தின் தயவால் பெற்றிருக்கின்றேன்.
அப்ப யமன்பதி கடந்து வீரக்குன்றேறி நித்திய அழியா வாழ்வில் வாழ வைப்பது அறிவு. தனக்கு மகா மட்டமான யமனை தன்னை அதிகாரம் பண்ணும் எஜமானனாக ஆக்கி கொள்வது மனம். பாருங்க, அந்த மனம் என்ன பண்ணுதுன்னு பின்னாடி பேசி வர்றாங்க. அப்போ நம்முடைய மனம், என்னுடைய மனம் என்ன ஆகுது அப்படின்னா மகா மட்டமான யமனை. அப்போ இங்கே கவனிக்கணும், மட்டமானது என்று நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்முடைய புரிதல், அந்த சொல்லினுடைய புரிதல் என்ன என்பதையே நம்ம புரிஞ்சிக்காம நம்ம நினைவில் என்ன நினச்சிக்கிறோம்னா கீழ்த்தரமானது, குறைவானது, தாழ்வானது என்ற ஒரு பொருளை தான், அந்த ஒரு எண்ணம் தான் பொதுவாக இருக்குது. பொதுவாக மட்டமான ஆளுப்பா, அந்த ஆளா மட்டமான ஆள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மட்டம் என்றால் அதை என்ன பொருள் பார்க்கிறப்ப மட்டம் என்றால் சமம். அப்போ இங்கே பேசி வர்றாங்க. அப்போ தனக்கு மகா மட்டமான, அது பாருங்க, மகா மகாலட்சுமின்னு பே நாமம் கொடுக்குது. அப்போ மகா முக்கியம், எல்லா காலங்க எல்லா காரியங்களிலும் வைத்து இது மகா முக்கியம் என்று சாகாக்கலை கிரந்தத்தெல்லாம் பேசி வர்றாங்க. அப்போ மகா மட்டமான யமன்ங்க. அப்போ இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். அப்போ இந்த யமன் யாராக இருக்கணும்? அப்போ யமன் எல்லையில் அடி விழுகிற போதுதான் இது பெரிய செயல் என்று தெரிய வரும். திருமெஞ்ஞான குரல்ல பேசி வர்றாங்க. அதுவரை என்னவோ பாட்டு படிக்கிறார்கள் என்றுதான் நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், என்னுடைய செயல்பாடை சொல்லி வர்றாங்க. அப்ப யமன் எல்லையில அடி விழுதுங்க, அது எப்பேற்பட்ட அடி? இப்போ இதெல்லாம் விளக்கமாக பேசக்கூடிய வாசகங்களாக வச்சிருக்காங்க. அப்ப தனக்கு மகா மட்டமான யமனை தன்னை அதிகாரம் பண்ணும் எஜமானனாக ஆக்கி கொள்வது மனம். ஆக ஆகையினால்தான் எல்லோரும் மனவெறியால் யமன் கை சிக்கி, மன வெறியால் யமன் கை சிக்கி மாள்கிறார்கள். மனம் என்பது அழிவையே தருவது. எவ்வளவு பெரிய ரகசியம் பாருங்க. மனம் என்பது அழிவையே தருவது. அப்போ அழியாதது அறிவாக இருக்குது, அது வாழ்வு. அப்போ அழியா வாழ்வில் வாழ வைப்பது அறிவு, அழிந்து போவது எது? என்னுடைய இந்த மனம் அல்லவா? எவ்வளவு நேராக கொடுத்துட்டாங்க பாருங்க.
மனம் என்பது அழிவையே தருவது. ஆகையால் மனதை கொண்டு தேடினது அனைத்தும் அழிக்கப்பட்டு போவன. பாருங்க, மனத்தை கொண்டு தேடியது அனைத்தும் அழிக்கப்பட்டு போவன என்று நமக்கு அற்புதமாக அழிவது எது அழியாதது எது என்பதை இந்த திருவாக்கியத்தில் கொடுத்துட்டாங்க. மனம் என்பது அழிவையே தருவது. ஆகையால் மனதை கொண்டு தேடினது அனைத்தும் அழிக்கப்பட்டு போவன. அவற்றில் ஒட்டியிருக்கும் மனிதனும் கடைசியில் அழிந்து போகிறான். பாருங்க, இதுதான் இந்த மனித உடல் எடுத்த நம்முடைய நிலைமை. இந்த மனிதனும் அழிந்து போகிறான். அப்ப எவ்வளவு தெளிவாக சொல்லிட்டாங்க, மனிதனும் அழிந்து போகிறான். இப்ப இதெல்லாம் எண்ணி பார்க்கணுமே. நம்ம என்றைக்கும் அழியாம இருப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோமே, ஆனால் வேதம் அப்படி சொல்லலையே இந்த திருவாக்கியத்தில். அப்போ இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். அப்போ மனம் என்பது அழிவையே தரும். மனம் என்பது அழிவையே தருவது. ஆகையால் மனதை கொண்டு மனதை கொண்டு தேடினது அனைத்தும் அழிக்கப்பட்டு போவன. அவற்றில் ஒட்டியிருக்கும் மனிதனும் கடைசியில் அழிந்து போகிறான். அப்போ இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். அப்போ நம்ம மனதிலேயே இருப்பதா, மனதின் வழியில் இருப்பதா, அறிவின் வழியில் இருப்பதா என்பதை நம்ம இங்கே எண்ணி பார்க்க இந்த வேத வாசகம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஏன்னா அந்த சாவாகிய அந்த ஆபத்தில் கலிபாக்கள் என்பவர்கள் உன் தலைக்கு வர இருக்கும் ஆபத்தாகிய சாவை ஞாபகம் ஊட்டுபவர்களே அல்லவா? அப்போ அதை ஞாபகம் ஊட்டுகின்ற கலிபாக்களாக அந்த வேத வாசகம் நமக்கு கலிபாக்களாக நின்று அவங்க இதை எடுத்து படிக்கிறப்பெல்லாம் நமக்கு அதை ஞாபகம் செய்து கொண்டே இருக்கின்றது. அப்போ இங்கே இந்த திருவாக்கியத்தில் அற்புதமாக அழிவது எது அழியாதது எது என்பதை கொடுத்துட்டாங்க. அப்போ மனம் என்பது அழிவையே தருவது, அழியாதது அந்த ஆறாவது அறிவாக அது அறிவாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அறிவு என்பது அது வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது. அப்போ அந்த அறிவு ஆறாவது அறிவு திருவேதமாக திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு அற்புதமாக அது ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவாக, அந்த அறிவை ஆகமமாக அது பகரறிய வேதமொழி அறிவும் ஏறும். அப்போ அது வேதமொழியாக அந்த அறிவினை நமக்கு இப்படி வேதத்தின் சிறப்பாக ஒவ்வொரு வாசகங்கள்லையும் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. ஆகவே இந்த திருவாக்கியத்தில் நான் விளங்கி கொண்டது அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது வீரக்குன்றேறி நித்திய அழியா வாழ்வில் வாழ வைப்பது அறிவு. அப்போ அந்த அறிவு என்பது திருவேதமாக, இப்படி திருமறையாக, வேதம் ஆசான் திருமேனியாக அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக அந்த அறிவாக நின்று அது ஓரறிவாய் விளங்கும் தெய்வீக திருப்பணியின் வீறு கூறு ஏறி வரும் இளம் பழன பிடிப்பானது என்று நமக்கு ஜீவசிம்மாசன பருவம் ஆதி மான்மியத்தில் அது ஓரறிவாக ஆகணும். அந்த ஆறாவது அறிவு தான் அது ஓரறிவு. அது ஒன்று தான் அறிவு, அது ஓரறிவுக்கு வரணும். அப்போ அதற்கு உதாரணம் தான் மரம். மரம் ஓரறிவு, அதனுடைய சிறப்பு என்னன்னா இருந்த இடத்த விட்டு நகரவே நகராது. அதை போல நம்மளும் நமக்கு வேண்டிய உணவை, அப்போது மரம் தனக்கு வேண்டிய உணவை இருந்த இடத்தை விட்டு அசையாமல் அந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. அதை போல நம்மளும் நமக்கு வேண்டிய செவி உணவினை இந்த வேதமாமறையிலிருந்து மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டு அந்த அறிவிலிருந்து நாம் வளர வேண்டும் என்ற புரிதலை நான் இப்படி விளங்கி இருக்கிறேன். ஆகவே அந்த வாழ்வில், அந்த அழியாத வாழ்வில் வாழ வைப்பது அறிவாக, அது ஓரறிவாக நமக்கு இப்படி அது வேதமாக திருமறையாக நமக்கு வேதம் ஆசான் திருமேனியாக இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அவங்க விளங்கி கொண்டு ஜொலித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.